செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் தேசிய காசநோய் விழிப்புணர்வு குறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள், மத்திய அரசின் போஷான் அபியான் திட்டத்தின் மூலம் திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் இடம்பெறுகின்றன. முதலில் தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டத்தின் கீழ் ஆண்டுதோறும் மார்ச் இருபத்தி நான்காம் தேதி உலக காசநோய் தினம் அனுசரிக்கப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக சேலத்தில் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது குறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்.
உலகின் மிக கொடிய தொற்று நோய்களில் ஒன்றாக காசநோய் தொடர்ந்து உள்ளது. நாளொன்றுக்கு காசநோய் பாதிப்பால் உலகம் முழுவதும் மூன்றாயிரத்தி நானூற்றி இருபத்தைந்து பேர் உயிரிழப்பதாக உலக சுகாதார நிறுவனம் தெரிவித்துள்ளது. முற்றிலும் குணப்படுத்தக்கூடிய இந்த நோய் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக ஆண்டுதோறும் மார்ச் இருபத்தி நான்காம் தேதி உலக காசநோய் தினம் அனுசரிக்கப்படுகிறது. சேலம் அரசு மோகன் குமாரமங்கலம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உலக காசநோய் தினத்தையொட்டி விழிப்புணர்வு கண்காட்சி மற்றும் கையெழுத்து இயக்கத்தினை மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பிருந்தாதேவி தொடங்கி வைத்தார். இரண்டு ஆண்டுகளாக காசநோய் பாதிப்பு கண்டறியப்படாத கிராமங்களைச் சேர்ந்த ஊராட்சி தலைவர்கள் காசநோய் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியவர்களுக்கு விருதுகளையும் அவர் வழங்கினார். காசநோய் இல்லாத சேலம் மாவட்டத்தை உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக ஆட்சியர் பிருந்தாதேவி தெரிவித்தார். சேலம் மாவட்டத்தில் மத்திய அரசின் நிக்சை சிபிர் திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஊட்டச்சத்து குறைபாடு உள்ளவர்கள், எச்ஐவி தொற்று உள்ளவர்கள், சிறுநீரக பாதிப்பு உள்ளவர்கள் மற்றும் மூத்த குடிமக்கள் என காசநோய் வர வாய்ப்புள்ளவர்களை இத்திட்டத்தின் மூலம் கண்டறிந்து தேவைப்படுவோருக்கு உரிய சிகிச்சை அளிப்பதே இத்திட்டத்தின் சிறப்பம்சமாகும். கடந்த டிசம்பர் மாதம் தொடங்கி காசநோய் வர வாய்ப்புள்ள ஐந்து லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி இருபத்தைந்து பேருக்கு நூறு நாட்களில் காசநோய் பரிசோதனை மேற்கொள்ள உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக கூறுகிறார் துணை இயக்குனர் மருத்துவர் கணபதி.
நமது மாவட்டத்தில் காசநோய் இல்லாத கிராமங்களை உருவாக்கும் பொருட்டு, அதனுடைய இலக்கினை அடையும் பொருட்டு ஆரம்ப நிலையிலேயே காசநோயினை கண்டறிதல் மற்றும் கண்டறிந்த காசநோயாளிகளை முழுமையாக குணப்படுத்துதல் மற்றும் காசநோய் பற்றிய விழிப்புணர்வை பொதுமக்களிடையே ஏற்படுத்துதல் என்ற அடிப்படையில் மாவட்டம் முழுவதும் அனைத்து வட்டாரங்களிலும் கான விழிப்புணர்வுகள், நோய் கண்டுபிடிப்பு மற்றும் சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வருகின்றன.
அறிகுறிகளை கவனித்து உரிய நேரத்தில் சிகிச்சைக்கு சென்றால் நிச்சயம் காசநோயை குணப்படுத்த முடியும். அரசின் முயற்சிக்கு பொதுமக்கள் முழு ஒத்துழைப்பு நல்கினால் காசநோய் இல்லாத சேலம் மாவட்டத்தை நிச்சயம் உருவாக்க முடியும் என நம்பலாம்.
நிகழ்த்து கலைஞர்களின் திறமையை ஆவணப்படுத்தும் கலை பண்பாட்டுத்துறை குறித்து எமது சேலம் மாவட்ட செய்தியாளரின் செய்தி தொகுப்பு.
இரவு முழுக்க நீடிக்கும் தெருக்கூத்து கலையாக இருந்தாலும், முப்பது நொடிகளில் முடிவடையும் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸாக இருந்தாலும், மனிதனின் மனதை துருப்பிடிக்காமல் உயிர்ப்பித்து வைத்திருப்பதில் கலைக்கு ஈடு இணை கிடையாது.
குறிப்பாக நம்முடைய பாரம்பரியத்தை உயிர்ப்புடன் வைத்திருப்பதில் நாட்டுப்புற கலைக்கு முக்கிய பங்குள்ளது. கிராமத்து திருவிழாக்கள் தொடங்கி அயல்நாட்டு அதிபர் வருகை வரை அனைத்து இடங்களிலும் தங்களது திறமையை வெளிப்படுத்தும் நிகழ்த்து கலைஞர்கள் தமிழகம் முழுக்க பரவலாக உள்ளனர். அவர்களின் திறமையை உலகறிய செய்யும் வகையில் ஆவணப்படுத்தும் முயற்சியில் கலை பண்பாட்டுத்துறை தீவிரம் காட்டி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக சேலம் மண்டல கலை பண்பாட்டுத்துறை சார்பில் நையாண்டி மேளம், கரகாட்டம், புரவியாட்டம், காளையாட்டம், மயிலாட்டம், பறையாட்டம், பம்பை கைச்சிலம்பாட்டம், இறை நடனம், துடும்பாட்டம், கிராமிய பாட்டுகளை இசைக்கும் நாட்டுப்புற கலைக்குழுக்களின் திறமையை வீடியோ பதிவு மூலம் ஆவணப்படுத்தினர். இதேபோன்று தெருக்கூத்து, இசை நாடகம், கனியான் கூத்து, பொம்மலாட்டம், தோல்பாவை கூத்து, வில்லுப்பாட்டு, தேவராட்டம், ஒயிலாட்டம், சிலம்பாட்டம், மல்லர் கம்பம், கோலாட்டம், மரக்காலாட்டம், பரதநாட்டியம் மற்றும் பழங்குடியினர் நடனம் ஆடும் குழுவினர் தங்களது திறமையை வெளிப்படுத்தினர். ஒவ்வொரு குழுவினருக்கும் ஐந்து நிமிடம் வழங்கப்பட்டு அவர்களுடைய நிகழ்ச்சிகள் வீடியோ பதிவின் மூலம் ஆவணப்படுத்தப்பட்டன. இதில் சிறப்பான முறையில் திறமையை வெளிப்படுத்தும் குழுவினர் மண்டல மற்றும் மாநில அளவிலான நிகழ்ச்சிகளுக்கு அரசின் சார்பில் பங்கேற்க தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர். இந்த வாய்ப்பு பாரம்பரிய தொன்மை கலைகளை மீட்டெடுக்கும் என நிகழ்த்து கலைஞர்கள் நம்பிக்கை தெரிவித்தனர்.
நாங்கள் வந்து ஒரு திருநங்கைன்றதால வந்து யாருமே அந்த அளவுக்கு மதிக்க மாட்டாங்க. இப்போ இந்த கலைத்துறையில் இருக்கிறதால எங்களை எங்கே போனாலும் கொஞ்சம் மதிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு மதிப்பு மரியாதை கொடுக்குறாங்க. இந்த தொழிலை நாங்கள் பிடிச்சி செய்கிறோம்.
நிகழ்ச்சி கொடுத்ததுனால வந்து வீட்டில் வந்து முடங்கி கிடந்தவங்களாம் இதில் வந்து மீண்டு மீண்டு வர மாதிரி ஒரு உற்சாகமாக இருக்குது. உண்மையிலேயே ரொம்ப பெருமையாக இருக்குது.
இது வந்து மேலும் வந்து நம்ம கலைஞர்கள் வந்து இன்னும் இந்த கலையை தொழில் எடுத்து செய்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டு தளமாகவும் நாங்கள் இது எதிர்பார்க்குறோம்.
கலை பண்பாட்டுத்துறையின் இந்த முயற்சி தமிழகத்தின் தொன்மை கலைகளை மீட்டெடுக்கும் விதமாகவும் நாட்டுப்புற கலைஞர்களை ஊக்கப்படுத்தும் விதமாகவும் அமைந்துள்ளது.
மத்திய அரசின் போஷன் அபியான் திட்டத்தின் மூலம் திருப்பத்தூர் மாவட்டத்தில் கர்ப்பிணி பெண்கள், தாய்மார்கள் மற்றும் குழந்தைகளின் ஆரோக்கியம் மேம்படுத்தப்பட்டு வருகிறது. ஊட்டச்சத்து குறைபாட்டை தடுக்கும் நோக்கத்துடன் இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதாக எமது திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் கூறுகிறார்.
ஊட்டச்சத்து குறைபாடு இல்லாத இந்தியாவை அடையும் தொலைநோக்கு பார்வையுடன் மத்திய அரசு கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகத்தால் ஊட்டச்சத்து விளைவுகளை மேம்படுத்துவதற்காக இந்திய அரசின் முதன்மை திட்டமாக போஷன் அபியான் திட்டம் செயல்படுத்தப்பட்டது. ஊட்டச்சத்து குறைபாட்டை தடுப்பதும் குழந்தைகளின் வளர்ச்சி, ஆரோக்கியம் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துவதும் இதன் முக்கிய நோக்கமாகும். ஆறு வயது வரை உள்ள குழந்தைகள், வளரிளம் பெண்கள், கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்கள் ஆகியோரின் ஊட்டச்சத்து நிலையை மேம்படுத்துவதில் இத்திட்டம் பெரிதும் கவனம் செலுத்தி வருகிறது. முக்கிய அங்கன்வாடி சேவைகளின் பயன்பாடு மற்றும் தரத்தை மேம்படுத்துவதன் மூலமாக கர்ப்பிணி பெண்கள், தாய்மார்கள் மற்றும் குழந்தைகளுக்கு முழுமையான வளர்ச்சி மற்றும் போதுமான ஊட்டச்சத்தை போஷன் அபியான் திட்டம் உறுதி செய்து வருகிறது.
குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தாய்ப்பால் கொடுக்கணும்னு சொன்னாங்க. அப்புறம் மாதம் மாதம் எடை உயரம் எல்லாம் வெயிட் பார்த்தா மாதம் ஒன்றாந்தேதிலேருந்து அஞ்சாந்தேதிக்குள்ளே மாவு கொடுக்குறாங்க.
இங்கே வந்து தாய் கர்ப்பம் தரிச்சத்துலேருந்து குழந்த பிறந்து ஆறு வயசு ஆகிற வரைக்கும் எங்களுடைய அங்கன்வாடி பொறுப்பு. அத்தனை குழந்தைங்களையும் தாய்மார்களுடைய வளர்ச்சிக்காகவும் நாங்கள் பாடுபடுவோம். தாய்மார்கள் ஊட்டச்சத்தோட ஆரோக்கியமாக வளர்கிறதுக்காகவும் இந்த போஷான் அபியான் திட்டத்தின் மூலமாக அவங்க ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறோம். குழந்தைங்கள வந்து ஒவ்வொரு தேதியும் ஒன்றுலேருந்து அஞ்சு தேதிக்குள்ளே உயரம் எடை பார்த்து குழந்தைங்களோட வளர்ச்சியை கண்காணித்து அந்த பேரண்ட்ஸுக்கு வந்து நாங்கள் அவங்களுக்கு சொல்லும்போதே வந்து ஒவ்வொரு மாதமும் சிபி நடத்துகிறோம். அந்த சிபி நடத்தும் போது வராத குழந்தைங்களையும் எங்களுடைய மையத்துக்கு வர வைக்கிறதுக்காக அவங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் நாங்கள் எடுத்து சொல்லுவோம். குழந்தைகளோட வளர்ச்சியை பற்றியும் ஆரோக்கியத்தை பற்றியும் அவங்ககிட்ட விவரமாக சொல்லுவோம். சத்தான சாப்பாடு அந்த குழந்தைங்களுக்கு வழங்குறோம். குழந்தைங்களோட ஊட்டச்சத்து நிலையை போஷான் அபியான் திட்டத்தின் மூலமாக நாங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறோம்.
ஊட்டச்சத்து பற்றாக்குறை இல்லாத தலைமுறையை உருவாக்க தனி கவனம் செலுத்தி வரும் மத்திய அரசு போஷன் அபியான் திட்டத்தின் மூலம் குழந்தைகள், வளரிளம் பெண்கள், கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்களின் ஆரோக்கியத்தை உறுதி செய்து வருகிறது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். நாட்டிலேயே மிக பழமையான துணை ராணுவப் படையான அசாம் ரைபிள்ஸின் எழுச்சி தினத்தை முன்னிட்டு இப்பிரிவில் பணியாற்றிய வீரர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். வடகிழக்கு பகுதியின் ஈடு இணையற்ற பாதுகாப்பை உறுதி செய்வதில் அசாம் ரைபிள்ஸ் வீரர்கள் முக்கிய பங்காற்றியுள்ளதை தமது எக்ஸ் வலைதளத்தில் அவர் பகிர்ந்துள்ளார். மூன்று நாள் பயணமாக சிங்கப்பூர் சென்றுள்ள மத்திய கப்பல் போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் இன்று அங்கு வசிக்கும் புலம்பெயர்ந்த இந்தியர்களை சந்தித்தது குறித்து தமது சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ளார். இந்தியாவும் சிங்கப்பூரும் கலாச்சார நல்லிணக்கம் மற்றும் கடல்சார் உறவுகளில் அறுபது ஆண்டுகளுக்கும் மேலாக நெருங்கிய பிணைப்பை கொண்டுள்ளதாக கூறியுள்ளார். சிங்கப்பூர் நாட்டின் வளர்ச்சியில் இந்தியர்கள் முக்கிய பங்காற்றியுள்ளதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மாநிலங்களவையில் இன்று கேள்வி நேரத்தின்போது விமான போக்குவரத்து துறை சம்பந்தமாக ஆறு கேள்விகள் கேட்கப்பட்டது குறித்து அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு தமது சமூக வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ளார். பிரதமரின் உடான் திட்டம் மூலம் நாட்டின் தொலைதூர பகுதிகளை இணைக்கும் வகையில் விமானப் பயணம் எளிதாகவும் மலிவானதாகவும் மாறியுள்ளதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வக்ஃப் சட்டத்திருத்த மசோதா இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நேர்மை மற்றும் வெளிப்படைத்தன்மையை உள்ளடக்கியதாக உள்ளது என்று நாடாளுமன்ற மற்றும் சிறுபான்மையினர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ கூறியுள்ளார். இம்மசோதா முஸ்லிம் பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கிறது என்று குறிப்பிட்ட அமைச்சர் இதுகுறித்து தில்லி ஹஜ் கமிட்டி தலைவர் கௌசர் ஜஹானின் கட்டுரையை தமது சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.